ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை சூப்பர் எயிட் சுற்றில் முதல் போட்டியை ஆப்கானிஸ்தான் அணியை நம்ம இந்திய அணி எதிர்கொள்கிறாங்க. கண்டிப்பாக போட்டி ரொம்ப விறுவிறுப்பாக இருக்குங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான்லாம் நல்ல கிரிக்கெட் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதனால் பயங்கரமாக போட்டி ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். இதை குறித்து காலையில் பத்திரிக்கையாளர் நம்ம விராட் கோலி சந்திச்சார். அப்போ அவர் சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவரோட ஃபார்மை பற்றி பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விராட் கோலி என்ன சொன்னார்னா, என்னோடய ஃபார்மும் ரொம்ப போராக இருக்குன்னு தெரியும், என்னோடய ஃபார்மு ரொம்ப இந்திய அணிக்கு முக்கியம். அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ தான் முதல் முதல்ல டி டுவெண்ட்டியில் வேர்ல்டு கப்பில் ஓப்பனிங் விளையாடுறேன் ரோஹித் சர்மா கூட சேர்ந்து. அதனால் எனக்கு இது ரொம்ப அனுபவம் இருக்குது. இருந்தாலும் என்னோடய ஃபார்ம் திரும்பினா கண்டிப்பாக டீமுக்கு ரொம்ப உதவி உதவியாக இருப்பேன் நான் நினைக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நான் கம்பேக் கொடுப்பேன். எனக்கு வெஸ்ட் இண்டீஸில் நல்ல பெஸ்ட்டு இருக்குது, நல்ல ரெக்கார்டு இருக்குது. அதை க கண்டினியூ கன் கன்ஃபார்ம் பண்ணுவேன் நான். எனக்கு ரொம்ப முக்கியமான இதுக்கு மேலே வர போட்டி. அதனால் என்னோடய ஃபார்மை கண்டிப்பாக நான் திருப்பி கண்டிப்பாக எடுத்துகிட்டு வருவேன் இந்த சூப்பர் எயிட் சுற்றுலன்னு சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ரொம்ப சவாலாக இருக்க போகிற அணி ஆஸ்திரேலியா அணி தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா அணி ஐசிசி தொடர்னு வந்தால் எப்படி விளையாடுவாருன்னு உங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப சவாலான போட்டியாக இருக்கும். அதை நாங்கள் நல்லா விளையாடினா மட்டும்தான் எங்களால் கோப்பையை வெல்ல முடியும். அது எங்களுக்கு நல்லா தெரியும். கண்டிப்பாக நாங்கள் அதுக்கேற்ற மாரி ப்ரிப்பேர் பண்ணின்னு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ஆஸ்திரேலியா அணியை வீழ்த்த முயற்சி இருப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நல்லா பேசியிருக்காரு கோலி. பட் அவர் ஃபார்முக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயங்க. ஏன்னா இந்தியன் டீம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா போலிங் நல்லா இருக்குது. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா ஒரு ஃபிஃப்டி அடிச்சிருக்காரு, ரிஷப் பண்ட் டிசெண்டாக ஆடுறாரு, சூரியகுமார் யாதவ் கூட ஒரு ஃபிஃப்டி, சிவம் துபே எல்லாம் சின்ன சின்ன ஃபார்முக்கு வந்திருக்காங்க. பட் நம்ம விராட் கோலி தான் இன்னும் ஃபார்முக்கு வரல. ஏன்னா ஒரு ஃபார்மும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு மேட்ச் வின்னர் இந்தமாரி முக்கியமான போட்டியெல்லாம் ஒரு ஃபார்முக்கு வந்தார்னா கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சூப்பர் எயிட் சுற்றுல பார்க்கலாம் நம்ம கிங் கோலி எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் போலிங்கும் நம்ம சைடு சூப்பராக இருக்குங்க. ஜஸ்பிரித் பும்ரா, சிராஜ், ஹர்தீப் சிங் சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியான்னு சொல்லிட்டு எல்லாம் நல்ல ஃபாஸ்ட் பவுலர் அட்டாக்கிங் இருக்குது. போலிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம அந்தளவுக்கு இன்னும் போலர்ஸை ஸ்பின்னர்ஸ் யூஸ் பண்ணலான்னு சொல்லலாம். ஏன்னா ஜடேஜாக்கு நிறைய ஓவர் கொடுக்கல, வெறும் அக்சர் பட்டேல் மட்டும்தான் போட்டுட்ருக்காரு. வெளியே பார்த்தீங்கன்னா சகால் இருக்காங்க, குல்தீப் இருக்காங்க, நல்ல ஒரு போலிங் அட்டாக் இருக்குது நம்மக்கிட்ட. நாலு ஸ்பின்னர் இருக்காங்க நம்மக்கிட்ட. அதனால் வெஸ்ட் இண்டீஸ் பிச்சு மேக்ஸிமம் ஸ்பின்னிங்க்கு ஃபேவராக தான் இருக்கும். அதனால் எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்பின்னர் எடுத்துகிட்டு வராங்களா யாருன்னா ட்ராப் பண்ணிவிட்டு தெரியல. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அது லெவல்ஸ் எடுத்துகிட்டு வராங்கன்னு நாளைக்கு தெரியும். ஏன்னா ஆப்கானிஸ்தான்லேயும் நல்ல ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க. கண்டிப்பாக போட்டிக்கு நாளைக்கு எப்படி சொல்கிறது, ஒரு விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காதுன்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நாளைக்கு மேட்ச்சு இந்தியா அணி வின் பண்ணும் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்தியா வின் பண்ணுமா இல்லை ஆப்கானிஸ்தான் வின் பண்ணுமா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி, வேர்ல்டு கப் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.